வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. தற்பொழுது நம்மிடம் ஆலோசனை கேட்கின்ற வருகை தருகின்ற தாய்மார்கள் தனது இளம் பெண் குழந்தைகளை அழைத்து வருவார்கள். இவர்களுக்கு கால் வலி கை வலி என்று வரும் பொழுது பொண்ணும் கூட சாப்பிட்றது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா பதினாலு பன்ன பதினாலு வயசில் வயசுக்கு வந்தது. அப்புறம் டைமுக்கு சாப்பிட மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் குறுகி படுக்குது, மீறி சாப்பிட்டா ஓமட்டுற மாதிரி இருக்குதுங்கிறா, அது சாப்பிடவே மாட்டேங்குது, நொறுக்கு தீனி வேணால் சாப்பிடுது, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு வயசோ பதினாறு வயசோ பதினெட்டு இருபது இந்த மாதிரி வயது உள்ள பெண் குழந்தைகளும் நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை, நேரத்துக்கும் சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்றதுக்கும் முடியறது இல்லைங்கிறாங்க. ஏமா அப்படின்னு கேட்டோம்னா, நாமும் இந்த மருத்துவ ரீதியாக ஒரு பெண் குழந்தை குறுகி படுக்கும், நேராக படுக்காது. அப்போ குறுகி படுக்கும் பொழுது நேராக படுக்க முடியாது, குறுகி படுத்தா தான் சௌரியமாக இருக்குன்னு குறுகி படுப்பாங்க. பெரியவங்களும் என்னம்பாங்க, அட புள்ள ஏதோ ஒரு பக்கம் தூங்கினா சரி அப்படின்ட்டுருவாங்க. சாப்பிட்றதுக்கு முடியலையா, ரெண்டு வாய் வைக்கும், மூணாவது வாய்ங்கிறப்ப வேண்டாமா நான் கிளம்புறேன்னா, சரி குழந்தை ஸ்கூலுக்கு போகுது காலேஜ் போகுது சீக்கிரமாக போகணும் அப்படின்ட்டு அந்த அவதியில் போகுது, நாலு திட்டு திட்டினாங்க கூட சரி மதியம் சாப்பிடணும் டிஃபனில் போட்டு கொடுப்பாங்க, இல்லாட்டி நீ எங்கேயாச்சும் வாங்கி ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ கேன்டீனில் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடணும்னு ஒரு உரிமையாக காசு கீசு கொடுத்து விட்ருவாங்க. சாயந்தரம் வந்தாலும் பிள்ளை வந்து ஏதாச்சும் ஒரு நொறுக்கு தீனி சாப்பிடுமே ஒழிய சாப்பாடு டிஃபனுன்னு வர்றப்போ இரண்டு வாய் மூன்று வாய் அதுக்கு மேலே சாப்பிடாது. இது என்ன அப்படின்னு அவங்களுக்கு பெற்றோர்களுக்கும் தெரிவதில்லை, தாய்மார்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் புரிவதில்லை. இதனால் என்ன விளைவுகள் என்று கூறும் பொழுது பெண் குழந்தைகள் பெரியவர்களுக்கும் கூட சொல்லலாம், பெரிய பெண் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் கூட இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெள்ளைப்போக்கு என்று வரும். அதாவது கர்ப்பப்பை, அது எந்த வயசாக இருந்தாலும் வயதுக்கு வந்தாவே கர்ப்பப்பை இருக்குன்னு அர்த்தம். அந்த வயதிலிருந்து ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் வரை பெண் தாய்மார்கள் பெண் குழந்தைகள் கல்லூரி படிக்கின்ற அத்தனை பேருக்கு வெள்ளைப்போக்கு என்று பிறப்புறுப்பிலிருந்து ஆடையாகவோ தண்ணியாகவோ வரும். இதனோட காரணம் என்னால் எல்லாத்துக்கும் வருது நம்மளுக்கு வருது அப்படின்ட்டு இது ஒரு சாதாரணமாக எடுத்துட்டு போயிடுவாங்களே ஒழிய இதில் இருக்கிற தீவிரத்தன்மை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, பெரியவங்களும் கேட்டுக்க மாட்டாங்க.
இதனோட இப்போ வெள்ளைப்போக்கு என்பது கர்ப்பப்பை சூடு என்று பெயர். அதனால் வரக்கூடிய புண், புண்ணுனால வரக்கூடிய சீல்தான் வெள்ளை என்று பெயர். இது குணப்படுத்தக்கூடிய சக்தி. இதற்கு என்னென்ன அறிகுறி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு பெண் குழந்தை பதினாலு வயதுலேருந்து ஒரு வயசுக்கு வர்றாங்க அப்படின்னா ப இருபதோ முப்பதோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த வெள்ளைப்போக்கு இருக்கிறவங்களுக்கு அடிப்படை என்ன காரணம் என்றால், குறுகி படுப்பாங்க, நேராக படுக்க முடியாது, பசிக்கும் பசி சாப்பிட முடியாது. மாத விளக்கு நான்கு நாட்களுக்கு முன்பிருந்து கடுமையான வயிற்று வலி வரும். இந்த கெண்டைக்காலில் அதிகமாக வலி வரும். கெண்டைக்காலுங்கிறது முழங்கால் பின்னாடி இருக்கிற தசை, ஆடு தசைன்னு சொல்லுவாங்க, காப் மசில்னு சொல்லுவாங்க, கெண்டைக்காலுன்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி வலி வரும். இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரை ஜமாளிச்சுக்குவாங்க. அந்த பீரியடு டைம் வரக்கூடிய மாத விளக்க வயிற்று வலியை அவங்களால ஜமாளிக்க முடியலன்னா ஏதோ ஒரு மருந்து இருந்து வாங்கி மாத்திரை ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு முக்கால் வலியோட தான் அவங்க அதை எப்படியோ அந்த நாட்களை கடத்துவார்கள். இதற்கு அந்த பெண் குழந்தை, வெள்ளைப்போக்கு இருக்கிற பெண் குழந்தைகள் பெரியவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை புண்ணு, புண்ணுனால வரக்கூடிய சீல், இதுக்கு வந்து அடிப்படை உடல் சூடு ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நாம முதலே சொல்லிக்கிறோம், மலச்சிக்கல் நீங்க விலங்கியல் வாழ்க்கை வரலாறு. ஆடோ மாடோ காட்டில் இருக்கிற விலங்குகளோ பல்லு வளர்க்காது, வாய் கழுவாது, அது தனித்தாகம் எடுத்தா குடிக்கும். நாம் என்னங்கிறோம், காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காம வாய் கழுவாம அரை டம்ளர், பத்து நிமிஷம் இடைவெளி அரை டம்ளர், மீண்டும் பத்து நிமிஷம் இடைவெளி அரை டம்ளர் குடிங்க. அப்போ பல்லு விளக்காம வாய் கழுவாம பச்சை தண்ணி பத்து நிமிடம் இடைவெளியில் குடிக்கும் பொழுது மலம் இளகி போகும். அடிப்படை மலம் மலம் இளகி போகணும், அதில் இருக்கிற காத்து வெளியே போகணும். அப்ப என்னன்னா தோள்பட்டையெல்லாம் இளக ஆரம்பிக்கும். நீங்க மலச்சலுக்கு மலச்சிக்கல் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை பார்த்தீங்கன்னா தொட்டைனாவ கல்லு மாதிரி இருக்கும். இந்த காப் மசில் வந்து கெண்டைக்காலும் கனமா இருக்கும். எந்த தசைகள் தொட்டாலும் ஆடணும். அதனாலதான் அதுக்கு பேர் ஆடு தசைன்னு பேர். சரி, இப்ப மலம் இளகி போக விலங்கியல் வாழ்க்கை வரலாறு. அப்ப ஆடு மாடோ விலங்கியலோ பல்லு வளர்க்காது, வாய் கழுவாது. ஐயா உமிழ்நீரோட சாப்பிட்றோமே எப்படி?
இதுதான் விலங்கை வாழ்க்கை வரலாறு. அப்போ பல்லு வளர்க்காம வாய்களவாம் பத்தனி அரை டம்ளர் அரை டம்ளர் குடிக்கும் பொழுது மலம் இலகி போகும், உடம்புல இருக்கிற காற்று வெளியே போகும். உங்களுக்கு வந்து அல்ல பிடிக்குது, வாயு பிடிக்குங்கிற தொந்தரவு எப்பவுமே வராது. மூணு அரை டம்ளர் குடிச்சதுக்கப்புறம் நீங்கள் காப்பி குடிங்க, டீ குடிங்க, அதுக்கப்புறம் பல்லு விளக்கி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அப்போது பாதி சூடு மலம் இலகி போகும்போது பாதி சூடு போயிடும். அடுத்து அப்பவுமே நம்ம பொண்ணு உட்கார்ந்து எந்திரிச்சு அந்த இடமே சூடாக இருக்குங்க அப்படிம்பாங்க. இந்த சூடும் ஒரு காரணம் வெள்ளைப்போக்கு இருக்கு. சரி, இந்த சூடை குறைக்கிறதுக்கு இன்னும் என்ன வழி? தினசரி இரவு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி தண்ணி குடிக்கணும். மீண்டும் காலையில் ரொம்பவே ரொம்ப சூடாக இருக்குங்கன்னா மீண்டும் காலையில் அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீரில், சாதாரண தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி அந்த தண்ணி குடிக்கணும். அப்போது இரவு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி குடிக்கணும். மீண்டும் காலையில் ஊற வைத்து இரவு வடிகட்டி குடிக்கணும். இது தொடர்ச்சியாக பண்ணணும். குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாட்களுக்குன்னாச்சும் செய்தீர்களானால் உடம்புல இருக்கிற சூடு குறையும். அப்போ சூடு குறையும் பொழுது உங்களுக்கு வெள்ளைப்போக்கு குணமாகும். மீண்டும் இந்த வெள்ளைப்போக்கு மாதவிலக்கு நெருங்கி வருது, இல்லை மாதவிலக்கு டைமில் வயிற்று வலி வருது. இந்த வயிற்று வலிக்கு அரை டம்ளர் வெள்ளை முள்ளங்கி, சாதாரணமாக வெள்ளை முள்ளங்கி உங்களுக்கு காய்கறி கடையில் தெரியும். வெள்ளை முள்ளங்கி வாங்கி அரைச்சி வடிகட்டி சார் அரை டம்ளரோ கால் டம்ளரோ தீட்டுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே கால் கால் டம்ளர் இல்லை அரை அரை டம்ளர் கொஞ்சம் மோர் கலந்து குடிச்சிங்கன்னா அந்த மாதவிலக்கு சமயம் வரக்கூடிய வயிற்று வலி வராது. இந்த உடல் சூடு குறையறதுக்கு சொன்னமே ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு நைட்டு ஊற போட்டு காலையில் வடிகட்டி குடிக்கணும். காலையில் ஊற போட்டு வடிகட்டி குடிக்கும் பொழுது உடல் சூடு குறைந்து மாதவிலக்கு சமயம் வரக்கூடிய வயிற்று வலி வராது. அப்போ இந்த வெள்ளைப்போக்கில் குறைந்து வரும். அப்பவும் அந்த புண்ணு அதிகமாக இருந்து கர்ப்பப்பையில் அந்த வெள்ளைப்போக்கு வரும் பட்சத்தில் உங்களுக்கு மருதாணி இலை தெரியும்.
மருதாணி விதையும் தெரியும். நாமும் அந்த கா இதிலெல்லாம் வந்து பெரியங்கெல்லாம் மருதாணி இலையை எடுத்துகிட்டு வருவாங்க. பெரியங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு பாக்கு கொட்டைப்பாக்கு வச்சு மைய அரைச்சி அதை வச்சு நெகத்துக்கெல்லாம் வச்சுட்டு அழகு வைப்பாங்க. தன்னோட குழந்தைகளுக்கு தானும் வச்சு அழகு வைப்பாங்க. பாதத்தில் வைப்பாங்க, உள்ளங்கையில் வைப்பாங்க, பார்த்து அழகு வைப்பாங்க. அது காலங்காத்தால பார்த்தா சிகப்பாக இருக்கும், சில இடத்துல கருப்பாக கருப்பாக இருக்கும். ஐயோ பித்தம் ஜாஸ்தியாக இருக்குன்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு மனக்கணக்கு போடுவார்கள். ஆகவே வட மாநிலங்களில் மெகந்தி திருவிழா என்று மருதாணிக்குன்னு ஒரு விழாவை வச்சிருக்கிறாங்க. இந்த மருதாணியோடைய மகத்துவம் என்னவெனில், வெள்ளைப்போக்கு இருக்கின்ற சிறு பெண் குழந்தைகள், நடுத்தர வயது பெண் குழந்தைகள், கல்லூரி அந்த மாதிரி இருபது இருபத்தஞ்சி வயசு, முப்பது முப்பத்தஞ்சு வயசில் வரக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்போக்கு குணமாக மருதாணி இலை ஒரு கைப்பிடி, விதை ஒரு கைப்பிடி, தண்ணி விடாமல் அம்மியில் அரைக்க வேண்டும். ஐயா எங்கள் வீட்டிலெல்லாம் அம்மியே கிடையாது. சரி, இடிகல்னு சொல்லுவாங்க, கொட்லான்னு சொல்லுவாங்க. இந்த கொட்லால வச்சு மைய அரைச்சிக்கணும், பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ கோந்து மாதிரி ஆயிரும். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, மிக்சியில் அரைக்கக்கூடாது, மிக்சி கட் பண்ணுறது. அப்போ அம்மியோ கொட்லாவோ இடிகல்ல மைய அரைச்சி உருண்டை போட்டுக்கணும். அரசு ஆஸ்பத்திரியிலையோ ஆஸ்பத்திரியில் வந்து உங்களுக்கு காயம் ஏதாச்சும் ஆனால் பேண்டேஜ் கிளாத் சுற்றுவாங்க. அந்த வெள்ளை கலராக இருக்கும், ஓட்ட ஓட்டையாக இருக்கும், ஜல்லடை மாதிரியே இருக்கும். அந்த கிளாத்தை வச்சு ஒரு சுற்றுவாங்க. அந்த துணியில் மருதாணி இலையும் விதையும் தண்ணி விடாமல் அரைச்சதை உருண்டையாக எடுத்து அந்த துணியில் முடிஞ்சு பெண்கள், வெள்ளைப்போக்கு இருக்கிற பெண்கள் பிறப்பு உறுப்பில் உள்பக்கம் நைட்டு வச்சுக்கணும், காலையில் எடுத்துக்கணும். ஏன் அந்த துணியில் நம்ம வைக்க சொல்கிறோம்னா, அந்த துணி வந்து சன்னமாக இருக்கும், ஓட்ட ஓட்டையாக இருக்கும். கர்ப்பப்பையில் இருக்கிற புண்ணு இந்த மருதாணி இலையை நீங்கள் வச்சு உள்ளுக்குள்ள வச்சு எடுக்கும் பொழுது உள் பக்கம் இருக்கிற புண்ணு கூட புண்ணு ஆற்றும், அதில் இருக்கிற சீலை அது உறிஞ்சிக்கும். அதுக்கு தான் அந்த துணியில் முடிய சொல்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பழைய துணியை வச்சு நம்ம அதில் வந்து உரியாது. ஆகவே மருதாணி இலையும் விதையும் தண்ணி விடாமல் அம்மியோ கொட்லால மைய அரைச்சி அந்த பேண்டேஜ் கிளாத்தில் முடிஞ்சு பெண்கள் பிறப்பிறப்பில் உள்பக்கம் வைத்து காலையில் எடுக்க வேண்டும். தொடர்ந்து ஐந்தில் இல்லாட்டி எட்டு நாள், இல்லாட்டி பனிரெண்டு நாட்கள் நீங்கள் வைக்கின்ற பொழுது முறையாக உள்பக்கம் வைக்க வேண்டும். வெளிப்பக்கம் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் தாமதமாக வேலை செய்யும். ஆகவே எட்டுலேருந்து பன்னிரெண்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து மருதாணி இலை, மருதாணி விதை தண்ணி விடாமல் அம்மியில் கொட்லாவில் மைய அரைத்து பேண்டேஜ் கிளாத்தில் வைத்து நைட்டு வச்சு பிறப்புறுப்பில் பெண்கள் பிறப்புறுப்பில் வைத்து காலையில் உள்பக்கம் வைக்கணும். எவ்வளோ தூரம் தள்ளி வைக்கிறீங்களோ அது வைக்கிறக்கும் எடுக்கிறக்கும் சௌகரியமாக இருக்கிறதுக்கு இருந்தால் அந்த கிளாத்தில் நாம் முடிவு சொல்கிறோம். வச்சு நைட்டு வச்சுக்கணும், காலையில் எடுத்துக்கணும். எட்டுலேருந்து பன்னெண்டு பன்னிரெண்டு நாட்கள் வைத்து வந்தால் கர்ப்பப்பையில் ஏற்படுகின்ற புண், புண்ணுனால் வரக்கூடிய சீழ் வெள்ளை என்பர், அது முற்றிலும் குணமாகும். பெண்கள் ஆரோக்கியமாக உணவுகள் எடுப்பார்கள். நன்கு பசியாகும். பசி ஆகும் பொழுது நல்ல விதமாக சாப்பிடலாம். இதனால் ஆரோக்கியம் உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி எளிய முறைகளை நீங்கள் பயன்படுத்தி பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், தன் வீட்டு பெண் குழந்தைகளிடம் சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் கேட்டறிந்து, பெண்கள் பக்குவமாக தன் பெண் குழந்தைகளிடம் கேட்டறிந்து அவர்களுக்கு ஏற்படுகின்ற சின்ன சின்ன உபாதைகளை நீங்கள் தெரிந்து வைத்து நமது வீட்டில் இருக்கின்ற வைத்திய முறைகளை கொண்டு அந்த பெண் குழந்தைகளை கஷ்டத்திலிருந்து நோயிலிருந்து விடுபற்ற நீங்கள் சின்ன சின்ன குறிப்புகள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகவே நாம Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் முப்பத்தி நாலாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீங்க. நான்கு லட்சம் பேர் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பார்க்கின்ற அத்தனை பேரும் நமது வீட்டு குறிப்பை வைத்து எந்த நோயும் குணப்படுத்த முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடும் அடிப்படையில் நமது பாரத நாட்டில் நமது கலாச்சாரங்கள் பெரியவர்கள் முன்பு ராஜா காலத்திலிருந்து நமது பெரியவர்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய வைத்திய முறைகளை மீண்டும் உங்கள் ஞாபகத்துக்கும் பயன்பாட்டுக்கும் தெரியப்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாகவும் நிறைந்த ஆயுளுடனும் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். பார்க்கின்ற அனைவரும் தயவு செய்து Guinness Raviங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது வீட்டு வைத்திய முறைகள் அனைவரும் தெரிந்து கொள்ள நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.